மேலானவர்களே, அல்லாஹ் இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை தந்து இந்த மார்க்கத்தில் சில கடமைகளை அல்லாஹ் எங்களுக்கு கடமையாக்கி வைத்திருக்கிறார். மேலானவர்களே, அல்லாஹ் கடமையாக்கிய கடமைகளில் அல்லாஹ் மிகவும் நேசிக்கக்கூடிய கடமைதான் தொழுகையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அமல்கள்ல சிறந்த அமல் எது யா ரசூலல்லாஹ்? சொன்னாங்க, தொழுகை என்பதாக சொன்னாங்க. இரண்டாவது தொழுகை என்பதாக சொன்னார்கள். மூன்றாவது தொழுகை என்பதாக சொன்னார்கள். நாலாவது யா ரசூலல்லாஹ் அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மேலானவர்களே, ஆக முக்கியமான அமல் தொழுகை. ஒரு மனிதனுக்கு தலை எவ்வளவு முக்கியமோ தீனுக்கு அந்த அளவு தொழுகை முக்கியம். ஒரு மனிதன் தொழுகையை அவன் சரியாக செய்யவில்லை என்றால் இஸ்லாத்தில் அவனுக்கு எந்த பங்கும் கிடையாது. மேலானவர்களே, அல்லாஹ் கடமையாக்கிய நோன்பு, ஜகாத், ஹஜ் இந்த கடமைகள் இருக்கிறதே சில தங்கடத்திற்காக வேண்டி பிற்படுத்துவதற்கு, தாமதப்படுத்துவதற்கு, விடுவதற்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்திருக்கிறான். ஆனால் இந்த தொழுகையை எந்த சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ் விடுவதற்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்ததே கிடையாது. மேலானவர்களே, புகாரியில வரக்கூடிய ரிவாயத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி நஜித் தேசத்திலிருந்து ஒரு மனிதர் வருகிறார். தூர இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டவுடன் சந்தோஷத்தில் யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ் என்பதாக கூப்பிட்டார். அவர் தூர இருந்த காரணத்தினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த சத்தம் கேட்கவில்லை. நெருக்கமாக வந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இஸ்லாம் என்றால் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவது கொடுத்த பதில் ஹம்சு ஸலவாத்தின் ஃபில் யௌமி வல் லைலா. முதலாவது சொன்னாங்க, இஸ்லாம் என்றால் ஒரு நாளைக்கு இரவு பகல் ஐந்து நேரம் தொழுவதுதான் என்பதாக முதலாவது சொன்னார்கள். இரண்டாவதாக சொன்னார்கள், கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இரண்டாவது நோன்பு, மூன்றாவது ஜகாத், நாலாவது ஹஜ் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொன்னவுடன் இந்த சஹாபி, இந்த மனிதர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், நான் மௌத்து வரைக்கும் இந்த ஐந்து விஷயங்களையும் நான் பக்குவமாக பேணுதலாக நான் செய்வேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு வாக்கை கொடுத்து விட்டு செல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்திலே இருக்கக்கூடிய சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், சொர்க்கவாசியை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் இந்த மனிதனை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
மேலானவர்களே, முழு உலகத்துடைய இயக்கத்தையும் அல்லாஹ் இந்த தொழுகையை கொண்டுதான் இயக்கிக் கொண்டிருக்கிறான். மழை இல்லையா, சலாத்துல் இஸ்திஸ்கா. ஒரு மனிதனுக்கு ஒரு விடயத்தில் தடமாற்றமாக இருக்கிறதா, சலாத்துல் இஸ்திகாரா. பிரயாணம் செல்ல போறோமா, சலாத்துல் ஜமா வல் கஸ்ர். மேலானவர்களே, ஏதாவது சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் வருதா, சலாத்துல் ஹுசூப், சலாத்துல் குசூப். மேலானவர்களே, ஒரு மனிதன் மரணிக்கிறாரா, சலாத்துல் ஜனாசா. மஸ்ஜிதுக்குள்ளே வருகிறார் வருகிறீர்களா, தஹியத்துல் மஸ்ஜித். மேலானவர்களே, அல்லாஹ் எல்லா விடயத்தையும் இந்த தொழுகையுடன் சம்பந்தப்படுத்தி தான் வைத்திருக்கிறான். ஆரம்பம் இருந்து கடைசி வரைக்கும் மனிதனுடைய எல்லா செயல்களும் வெற்றி வேண்டுமா, நீ தொழு என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். மேலானவர்களே, குர்ஆனில் கிட்டத்தட்ட நூறு இடத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அகிமிஸ் ஸலா, தொழுங்கள் தொழுங்கள் என்பதாக அல்லாஹ் கிட்டத்தட்ட நூறு இடத்தில் அல்லாஹ் தொழுகையை பற்றி அல்லாஹ் பேசிக் கொண்டிருக்கிறான். ஒரு மனிதன் வயது வந்ததிலிருந்து அவன் மரணிக்கும் வரை எந்த காரணத்துக்கும் விட முடியாத ஒரு கடமை என்றால் அது தொழுகையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. மேலானவர்களே, ஆக முக்கியமான கடமை. இன்று நானும் நீங்களும் பொடுபோக்கு செய்ய இருக்கக்கூடிய ஒரு கடமை என்றால் அது தொழுகையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதான் சொல்லப்படுகிறது, மஸ்ஜிதுக்கு முன்னால் நாம் செல்கிறோம், ஆனால் மஸ்ஜிதுக்கு வருவதற்கு உள்ள இடம் கொடுப்பது கிடையாது. அதான் சொல்கிறது, மஸ்ஜிதுடைய டொய்லெட்டுக்கு வந்து தொழாமல் மஸ்ஜிதிலிருந்து வெளியே செல்கிறார்கள். அதான் சொல்லப்படுகிறது, ஹயால ஸலா ஹயாலல் ஃபலா, கெஷியர் இருக்கிறார்கள், பிஸியும் இல்லை ஒன்றும் இல்லை, ஆனா மஸ்ஜிதுக்குள்ள வாரது கஷ்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. சஹாபாக்கள் எந்த கட்டத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் இந்த தொழுகையை விட்டது கிடையாது. மேலானவர்களே, இத்பான் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், நான் மக்கா மதீனாவில் ஓரப்புறத்தில் வசித்துக் கொண்டிருக்கிறேன். மழை வந்து விட்டால் வெள்ளம் வந்து விடும் யா ரசூலல்லாஹ். வெள்ளம் வந்தால் அந்த நேரத்தில் என்னுடைய தொழுகையை நான் எப்படி செய்து கொள்வது? சஹாபாக்கள் எந்த கஷ்டம் வந்தாலும் முதலாவது கேள்வி, யா ரசூலல்லாஹ், இந்த தொழுகையை நான் எப்படி நிறைவேற்றுவது? மேலானவர்களே, இந்த அளவு சலமத்து இப்னு அக்வா இந்த சஹாபி சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், நான் வேட்டைக்கு சென்று விடுவேன். வேட்டைக்கு சென்று விட்டால் நான் ஐந்து நேர தொழுகையை எப்படி தொழுவது யா ரசூலல்லாஹ்? இன்னொரு சஹாபி வருகிறார், யா ரசூலல்லாஹ், நான் கடல் வியாபாரம் செய்யக்கூடியவர், கடலுக்கு செல்லக்கூடியவர். இந்த நேரத்தில் நான் கடலில் இருக்கும் போது தொழுகையுடைய நேரம் வந்தால் என்னுடைய தொழுகையை நான் எப்படி நிறைவேற்றுவது? சஹாபாக்களுடைய கேள்வி இப்படித்தான் இருந்தது. ஏன்? அவர்களுக்கு தெரியும், இந்த தொழுகையை நான் விட்டுவிட்டால் என்னுடைய வாழ்க்கை ஒரு நாளும் செழிப்பாகாது என்பதை அவர்கள் அறிந்து வைத்திருந்தார்கள். மேலானவர்களே, அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் எல்லாருக்கும் தெரியும், முக்கியமான சஹாபி, ரெண்டு கண்ணும் தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இவர்களுடைய பிரச்சனை மாறல, என்னுடைய பிரச்சனை. அன சாசிஹுல் மதீனா, நான் மதீனாவின் ஓரப்புறத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். மேலானவர்களே, முஹாஜிர் மக்காலிருந்து ஹிஜ்ரத் செஞ்சு வந்த சஹாபி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு இரண்டு கண்ணும் தெரியாது.
மதீனாவோ விஷ ஜந்துக்கள் நிறைஞ்ச பூமி. ஆரம்ப கட்டம் அப்படிதான். இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்றாங்க, ஆக பயங்கரமான விஷம் இருந்த பாம்புகள் இருந்த இடம் என்று சொன்னா மதீனா தான். யார சொல்லலாம், விஷ ஜந்துக்கள் நிறைஞ்ச பூமி யார சொல்லலாம். ஆனால் எனக்கு தனிய லைஸலி காயிதுன் யகூதுனி இலல் மஸ்ஜித், மஸ்ஜிதுக்கு என்னால் நடந்து வர முடியாது யா ரசூலல்லாஹ், நான் என்னுடைய தொழுகையை வீட்டில் தொழுது கொண்டால் என்ன? மேலானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலை, வசதியாக இருந்தவர்கள், மதீனாவில் அழகாக இருந்தவர்கள் இங்கு வந்து கஷ்டப்படுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றுமே சொல்லவில்லை. சொன்னார்கள், நீங்கள் வீட்டிலே தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த சஹாபியை திருப்பி அனுப்புற நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் அவர்களிடம் கேளுங்கள், அதானுடைய சப்தம் அவருக்கு கேட்குதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன சஹாபியை கூப்பிட்டு கேட்டாங்க, உங்களுக்கு அதானுடைய சப்தம் கேக்குதா? யா ரசூலல்லாஹ், எனக்கு அதானுடைய சப்தம் கேக்குது யா ரசூலல்லாஹ். ஏன்னா இந்த கட்டத்தை கொஞ்சம் யோசிப்பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்துல்லாவே, உனக்கு வீட்டில் தொழ முடியாது, நீனும் மஸ்ஜிதுக்கு வந்து தொழுகிறதான் அல்லாஹ் விரும்புகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மேலானவர்களே, ஏன் அல்லாஹ் இப்படி சொல்கிறான்? அல்லாஹ் இரக்கம் இல்லையா? மேலானவர்களே, இரக்கத்தினுடைய வெளிப்பாடு மேலானவர்களே, அல்லாஹ்வுடைய இரக்கத்தினுடைய வெளிப்பாடு. அல்லாஹ் எதிர்பார்க்கிறான், என்னுடைய அடியான் அதான் சொல்லப்பட்டால் எந்த கட்டத்திலும் அவன் தொழுகையை விட்டுவிடக் கூடாது, அவன் மஸ்ஜிதை நோக்கி என் பக்கம் விரைய வேண்டும். உலமாக்கள் சொல்கிறார்கள், எந்த அளவு என்றால், அல்லாஹ் எந்த அளவு சந்தோஷப்படுகிறான் என்றால், ஒரு அடியான் துனியாவுடைய மோகத்தில் இருந்து கொண்டிருக்கிறான், துனியாவுடைய வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறான், அதானுடைய சத்தம் கேள்விப்பட்டவுடன் அந்த வேலையை விட்டுவிட்டு மஸ்ஜிதுக்கு வந்து மஸ்ஜிதுக்குள்ளால் காலை வைக்கும் போது அல்லாஹ் எவ்வளவு சந்தோஷப்படுகிறான் தெரியுமா? ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை இழந்து, காணாமல் போன ஒரு குழந்தையை இழந்த ஒரு தாய் அந்த குழந்தை மீட்டெடுக்கும் போது அந்த தாய் எவ்வளவு சந்தோஷப்படுகிறாரோ, இதைவிட அல்லாஹ் ஒரு அடியான் மஸ்ஜிதுக்குள்ளால் வந்து காலை வைக்கும் போது அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். மேலானவர்களே, எல்லா விஷயத்திலும் பரக்கத் வேணுமா, நிம்மதி வேணுமா, சந்தோஷம் வேணுமா, தொழுகையில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், ஏ மனிதா, நீ உலகத்தில் முஸ்லிமாக முஸ்லிமாக வாழ்ந்து முஸ்லிமாக மரணிக்க நீ விரும்புகிறாயா? முஸ்லிமாக வாழ்ந்து முஸ்லிமாக மரணிக்க நீ விரும்புகிறாயா? சொன்னார்கள், ஐந்து நேர தொழுகையை நீ பேணுதலாக தொழு, அல்லாஹ் நிச்சயமாக உனக்கு முஸ்லிமாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை, நல்ல மௌத்தை அல்லாஹ் கொடுப்பான் என்பதாக அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார். மேலானவர்களே, ஆமிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா சக்கராத்துடைய நேரம், கடைசி தருணம், சஹாபாக்கள் சூழ்ந்து இருக்கிறார்கள். சஹாபாக்களுக்கு அதானுடைய சத்தம் கேட்கிறது, மக்ரிபுடைய அதான் சத்தம் கேட்கிறது. ஆமிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், சஹாபாக்களை பார்த்து, என்னை மஸ்ஜிதுக்கு எடுத்து செல்லுங்கள். சஹாபாக்கள் சொல்கிறார்கள், நீங்கள் நோயாளி ஆயிருக்கிறீர்கள், உங்களுக்கு வீட்டில் சக்கராத்துடைய நேரம், கஷ்டப்படுகிறீர்கள், உங்களுக்கு வீட்டில் தொழுகிறதுக்கு அனுமதி இருக்குது. சொன்னாங்க அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நான் ஹய்யா அலஸ் ஸலா ஹய்யா அலல் ஃபலா என்னுடைய காதுல கேட்டுட்டேன், வகைஃப லா உஜீபு, எப்படி நான் அதற்கு பதில் கொடுக்காமல் இருப்பது என்பதாக சொல்லி சஹாபாக்கள் அந்த சஹாபியை தூக்கி கொண்டு போகிறார்கள். மேலானவர்களே, போய் முதலாவது ரக்காத் மக்ரிப் தொழுகிறார், சுஜூதுக்கு செல்கிறார், ருக்குக்கு செல்கிறார். இதே மாதிரி இரண்டாவது ரக்காத் ருக்குக்கு செல்கிறார், இஅ்திதால் சுஜூதுக்கு போன ஆமிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எழும்பவில்லை. மேலானவர்களே, சஹாபாக்கள் தொழுது முடித்துவிட்டு ஆமிர் இப்னு அப்துல்லாவை தட்டுகிறார்கள். அப்துல்லா அப்துல்லா என்பதாக தட்டுகிறார்கள். இவர் அதே நிலைமையில் மரணித்து விட்டார். சுப்ஹானல்லாஹ். மேலானவர்களே, இதுதான் ஒரு முஸ்லிமுடைய வெளிப்பாடு. யார் தொழுகையை நேசிக்கிறாரோ, யார் தொழுகையை பக்குவமாக பேணுதலாக தொழுகிறாரோ, இவருக்கு தான் தொழுகையை பூர்த்தி செஞ்ச நிலைமையில் மௌத்து வரும். நான் தொழுவது கிடையாது, எனக்கு பேணுதல் கிடையாது, அதான் சொன்னால் நான் அதை கணக்கெடுப்பது கிடையாது என்றால், நான் ஆசைப்பட்டால் நான் தொழுத நிலைமையில் நான் சுஜூதில் மரணிக்கணும் என்றால் நிச்சயமா கிடைக்காது. மேலானவர்கள், உலமாக்கள் சொல்கிறார்கள், இந்த தொழுகையை யாரெல்லாம் விடுகிறார்களோ இவர்களுக்கு பயங்கரமான சில காரணங்களை சொல்ல என்ன ஏற்பாடும், உள்ளத்தில் இருள் அடைந்துவிடும், உள்ளம் கருப்பாகிவிடும். மேலானவர்களே, அவர் உள்ளத்தில் எப்பயும் செழிப்பிக்காது. மேலானவர்களே, அவர்களுடைய வீடு இருப்ப இருள இருளாகிவிடும். எந்த வீட்டுல தொழுகை இல்லையோ அந்த வீட்டுல பரக்கத்து இருக்காது. இந்த மாதிரி உலமாக்கள் சொல்றாங்க, நீங்க ஒரு கடை செய்றீங்களா, கடை ஆரம்பிக்கிறீங்களா, உங்களோட கடையில வேலைக்கு ஒருத்தரை வைக்கிறீங்களா, முதலாவது குவாலிபிகேஷன் நீங்க பாருங்க, அவர் தொழுகிறாரா, அவர் தொழலையா உங்களோட கடைக்கு முசீபத் அடிச்சு, அவர் தொழலையா மஸ்ஜிதோட தொடர்பு இல்லையா, மேலானவர்களே உங்களோட கடைக்கு முசீபத். இன்னைக்கு நான் கஷ்டம் கஷ்டம் பிசினஸ் இல்ல பிசினஸ் இல்லன்னு சொல்றோம். மேலானவர்களே, எத்தனை பேர் நாங்க யோசிக்கிறோம், நான் சுபகுடைய தொழுகையை தொழுதுட்டு கடையை தொழுதேனா, சுபகுடைய தொழுகை என்னென்ன தொழப்பட்டுச்சா? மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாரு சுபஹுடைய தொழுகையை தொழுதுட்டு போறாங்களோ அவங்களுக்கு அன்றைக்கு அல்லாஹ்வோட உதவி இருக்குது, அல்லாஹ் எந்த பிரச்சனையும் அல்லாஹ் முகம் கொடுக்க விட மாட்டான். மேலானவர்களே, ஆக முக்கியம் தொழுகை.
சம்பாதிப்போம், கோடி கோடியா வரும். ஆனா அந்த கோடியில நிம்மதி வேணுமா? மஸ்ஜிதோட தொடர்பு இருக்கணும். தொழுகையோட இருந்தாதான் அந்த சல்லிலையும் நிம்மதி இருக்கும். எந்த அளவுல உலமாக்கள் சொன்ன எங்கட பக்கத்துல வீட்டுல ஒருத்தர் தொழலையா நாற்பது வீட்டுக்கு அவரோட முசீபத் அடிக்கும். அவ்வளவு பயங்கரமானது தொழுகையை விடுவது. மேலானவர்களே, மேலானவர்களே, எந்த அளவுன்னு சொன்னா இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் அதிகமான மக்கள் நாங்கள் தொழுகிறோம். ஒரு சிலர் மாத்திரம் இதனுடைய பொறுமதி தெரியாம இருந்து கொண்டிருக்கிறோம். தொழுகையில் அல்ஹம்துலில்லாஹ் தொழக்கூடியவர்கள் நாங்கள் நினைச்சு கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் நான் ஐந்து நேரம் தொழுகையை சரியாக தொழுகிறேன், என்னுடைய தொழுகை நான் அல்லாஹ்வுடைய கபூலியத் பெற்ற கூட்டத்தில் ஆகிட்டேன். மேலானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ்ஜத்துல் வதா ஹஜ்ஜுடைய நேரத்துல ஹஜ்ஜி செஞ்சு கொண்டீங்க சஹாபாக்கள்கிட்ட பார்த்து சொன்னாங்க, ஹுது அன்னி மனாசிக்கக்கும், இது என்னுடைய கடைசி ஹஜ்ஜாக இருக்கலாம். ஒரு தடவை தான் ஹஜ்ஜி செஞ்சாங்க. நான் ஹஜ்ஜில என்னெல்லாம் செய்யறேனோ இதை நீங்க படிச்சுக்கோங்க. ஒரு ஃபர்லான அமல் செய்யணுமா அதை நீங்க படிங்க, படிச்சு அழகான முறையில நீங்க செய்யுங்க. அல்லாஹ்க்கு இந்த அஞ்சு கடமையில ஆக முக்கியம் எனக்கு ஹஜ்ஜிக்கு போக போறோம், ஜகாத் கொடுக்க போறோம், நோம்பு பிடிக்க போறோம்னு சொன்னா இதை நாம கொஞ்சம் கேட்டு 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 படிக்கணும். ஹஜ்ஜி ஜகா ஆயுள் ஒரு தடவை கடமை, ஜகாத் வருஷத்துல ஒரு தடவை கடமை, நோன்பு வருஷத்துல ஒரு தடவை கடமை. ஏன்னா இந்த தொழுகை ஒவ்வொரு நாளும் கடமை. இன்றைக்கு எத்தனையோ பேர் நாங்க தொழுகிறோம், எங்கட தொழுகை சரியான சீர். ஒரு சஹாபி மஸ்ஜிதுக்கு வந்து தொழுகிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க, அவர் அவசரமாக, நாங்க சொல்லுவோம் அந்த காக்கா குத்துற மாதிரி தொழுகிறோம், அது மாதிரி தொழுகிச்சுட்டு போக்கல கூப்பிட்டாங்க. கேட்டாங்க, நீங்க என்ன செஞ்சீங்க? சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் நாம் தொழுதோம் யா ரசூலல்லாஹ். சொன்னாங்க, கும் ஃபஸல்லி ஃபஇன்னக லா துஸல்லி லம் துஸல்லி, நீங்க தொழல, மறுக்க போய்த்து தொழுங்க. அதே சஹாபி அதே ஸ்பீட்ல அதே மாதிரி தொழுதுட்டு வந்தாங்க. சொன்னாங்க, மறுக்க கூப்பிட்டு கேட்டு சார் கேட்டாங்க, மீண்டும் ஒரு தடவை என்ன செஞ்சீங்க? தொழுதோம். நீங்க தொழுது சரல, மறுக்க போய்த்து தொழுங்க. மேலானவர்களே, இந்த சஹாபி மூணாவது தடவை தொழுகிறாரு. தொழுதுட்டு போகல நபி ஸல்லல்லாஹு கூப்பிட்டு கேட்டாங்க, நீங்க தொழுதது பிழை, இப்ப நாலாவது தடவை தான் கேட்கிறான், யா ரசூலல்லாஹ் நான் எப்படி தொழணும் சொல்லி தாங்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ப அந்த சஹாபிக்கு படிச்சு கொடுக்குறாங்க. மேலானவர்களே, இன்றைக்கு நாங்க படிக்காம செய்யறோம் அதாமல் தான் தொழுகிறார். வாப்பா மகனை கூட்டிக்கிட்டு வாரது, மகன் வாப்பா தொழுகிறத பார்த்து வாப்பா எப்படி தொழுகிறோம் இப்படிதான் தொழுகிறோம். பிள்ளைகளுக்கு நாங்க படிச்சு கொடுக்கறது இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழக்கூடியவங்களுக்கு நரகம், வயல் என்ற நரகம் இருக்குது. எப்படிப்பட்டவங்க? தொழுகையை சரியான முறையில தொழ மாட்டாங்க. அவங்களோட ருக்கு பிழைக்கும், அவங்களோட சுஜூத் பிழைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பஸ்ரால இருந்து ஒரு வாலிப கூட்டம் வந்தாங்க.
வாலிப கூட்டம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருபது நாள் தங்கி இருந்தாங்க. தங்கி முடிஞ்சு சொன்னாங்க, யார சொல்லதா நாங்க இருபத்தி ஓராவது நாள் நாங்க பஸ்ராக்கு போகணும், எங்கட குடும்பத்தை பார்க்க போகணும் யார சொல்லதா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அந்த கூட்டத்தை பார்த்து சொன்னாங்க, இருபது நாள் என்னோட ஈந்தீங்க, நான் உங்களுக்கு எப்படி தொழுகிறேன்னு ட்ரைனிங் தந்திக்கிறேன், உங்களுக்கு நான் எப்படி தொழுகிறேன்னு ட்ரைனிங் தந்திக்கிறேன். இதை நீங்க உங்களோட பஸ்ரால இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நீங்க படிச்சு கொடுக்கணும். அந்த கூட்டத்துல மாலிக் இப்னு ஹுவைரிஸ் என்ற ஒரு தலைவராக இருந்தாரு. இவர் பஸ்ராக்கு போறாரு. பஸ்ராக்கு போ அன்று சுபஹுடைய தொழுகையை தொழுவிக்கிறாரு. தொழுவிச்சு முடிஞ்சு சஹாபா அந்த அந்த கூட்டம் என்னிடம் திரும்பி சொல்றாரு, நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபது நாள் இருந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி வரும்போது ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அதாவது என்னிடத்துல மாலிகே சல்லு கமா ரஐத்து மூனி யுஸல்லி, நான் எப்படி தொழுதேனோ இதே மாதிரி நீங்க தொழுங்க என்பதாக சொல்லிவிட்டு சொன்னாங்க. நீங்க பஸ்ராக்கு போய் உங்களோட கூட்டத்தினருக்கு நீங்க தொழுகையை இப்படியே பழக்குங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கள்கிட்ட சொன்னாங்க என்பதாக மாலிக் இப்னு ஹுவைரிஸ் சொல்லிட்டு சொன்னாங்க. இதே மாதிரிதான் நாங்க தொழணும் என்பதாக தொழுகையை படிச்சு கொடுத்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜுக்கு போய் தொழுகையை எடுத்துட்டு வாராங்க. ஏழு வானத்தை கடந்து வாராங்க. முதல் தொழுகை கடமை சுபஹுடைய தொழுகை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபஹுடைய தொழுகையை தொழல, முதல் தொழுகை தொழல. ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தொழ தெரியா? இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இப்ப பழக்குறாங்க. துஹர் லுஹருடைய தொழுகையிலிருந்து தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழ ஆரம்பிச்சார். தொழுகையில் ஆக முக்கியமானதுதான் வுது. இன்னைக்கு நாங்க எத்தனையோ பேர் வுது செய்யறோம், எங்களோட வுதுல எவ்வளவு பிழைக்கு மேலானவர்களே. இதை யாரு சரி உலமாக்கள்கிட்ட போய் படிச்சோமா? நாங்க வுதுல பிழைச்சிச்சுன்னா தொழுக கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பிரயாணம் போறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் பிந்திட்டாங்க. சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, முந்தி போனாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுக்குள்ள வாராங்க. அசருடைய நேரம், அசருடைய நேரம் சஹாபாக்கள் காலை கழுவி கொண்டிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சஹாபாக்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கோபம் வந்துச்சு. சொன்னாங்க, ஃபவைலுல் லில் அகாபி மினன் நார், ஃபவைலுல் லில் அகாபி மினன் நார். மூன்று தடவை சொன்னாங்க. இந்த காலை ஒழுங்கா கலவா கழுவாதவங்களுக்கு வெயில் என்ற நரகம் இருக்குது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மேலானவர்களே, சஹாபாக்களை பார்த்து கோபம் வந்து சொன்னாங்க. அந்த காலத்துல பிரபலியமாக இருந்த ஒரு வார்த்தை. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போறாங்க. பாதையில போற நேரத்துல ஒரு மனிதர் உது எடுத்து கொண்டிருக்கிறாரு. சரியான முறையில உது செய்யல. சொன்னாங்க, ஏ மனிதரே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் ஒன்று சொன்னாங்க, உதுவை சரியா செய்யலையா, காலை ஒழுங்கா கழுவலையா, அவருக்கு வெயில் என்ற நரகம் இருக்குது, உங்களோட காலை ஒழுங்கா கழுப்பி கழுவிக்கோங்க. மேல இன்னைக்கு நாங்க தொலை வாரோம், மஸ்ஜிதுக்கு வாரோம், எத்தனை பேர் எங்களோட உது சரின்னு எங்களுக்கு தெரியும்.
சும்மா தண்ணியை ஊத்துறோம், காலில் ஊத்த போவதில்லை, அதே ஊத்தோட வந்து தொழுகிறோம். தொழுதும் தொழாத நிலைமை, தொழுதும் தொழாத நிலைமை மேலானவர்களே. இதை எத்தனை உலமாக்கட்ட மீது நாங்க படிச்சுக்கிறோம்? எத்தனை எங்களுக்கு தெரியும் தொழுகையுடைய ஃபர்து என்ன, தொழுகையுடைய ஷரத் என்ன, தொழுகையுடைய வாஜிப் என்ன கேட்டீங்களோமா? இல்ல மேலானவர்களே, துனியாவுடைய எல்லா விஷயத்தையும் படிக்கிறோம். அல்லாஹுவை நெருங்கக்கூடிய ஆக முக்கியமான கடமை தொழுகை. இந்த தொழுகையை கொண்டுதான் கபூர்ல முதலாவது கேள்வி. அந்த கேள்வி பதில் சரியா கொடுக்கணும்னு சொன்னா நான் சரியா தொழணும். சஅத் இப்னு அபி வக்காஸுடைய ஜனாசாவுடைய நேரம் அப்துல் ரஹ்மான் அப்துல் ரஹ்மான் இப்னு அபி பக்கர் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சகோதரர் உது செய்றார். அவரும் கால கழுவாங்க, கால் பிழையே இருக்குது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா யா அஹி, உது இப்படி செய்யறது இல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, காலை ஒழுங்கா கழுவாதவங்களுக்கு நரகம் இருக்குது அப்துல் ரஹ்மான் இப்னு அபி பக்கருக்கு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா படிச்சு கொடுக்குறாங்க. மேலாண்மை இன்னைக்கு நாங்க எவ்வளவு பேர், எங்களுக்கு எத்தனை பேருக்கு என்ன தெரியும் தொழுகையில் ஆக முக்கியம் சொன்னாங்க உலமாக்கள் சொல்றாங்க, தொழுகையில ஒரு பூர்த்தியான மனிதனை பொழுது இந்த தொழுகை. எப்படி ஒரு மனிதனுக்கு தலை இருக்குதோ, உயிர் இருக்குதோ, ஏனைய உறுப்புகள் இருக்குதோ, இது மாதிரி தொழுகையும் ஒரு பூர்த்தியானது, இஸ்லாத்துல பூர்த்தியானது. மேலானவர்களே, அர்கானு ஸலான்னு தொழுகையில் இருக்குது கிட்டத்தட்ட பத்தொன்பது வாஜிபுகள். இந்த வாஜிபுல ஒன்று விடுபட்டா ஒரு மனிதன் தலை போன மாதிரி. ஷுரூத்து ஸலா தொழுகையுடைய நிபந்தனைகள் ஒன்பது இருக்குது. இதுல ஒன்று விடுபட்டா உயிர் போன மாதிரி. மேலானவர்களே, ஹேஆத்து ஸலா, அபாத்து ஸலா சுன்னத்துகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒன்பது பதினேழு சுன்னத்துகள் இருக்குது. இந்த சுன்னத்துகள் விடுபட்டா தொழுகை கூடும், ஆனா அழகிக்காது. கை இல்லாட்டி மனுஷன் வாழ்வான், கால் இல்லாட்டி மனுஷன் வாழ்வான். இன்னைக்கு எங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த தொழுகையுடைய ஃபர்துகள் தெரியும்? மேலானவர்களே, தொழுகையில் ஆக முக்கியமான ஒன்றுதான் சூரா ஃபாத்திஹா. ஆணிவேர் ஆக முக்கியம். இந்த சூரா ஃபாத்திஹாவை எத்தனை பேர் சரியான முறையில நாங்க பாடமாக்கிக்கிறோம், சரியான முறையில நாங்க ஓதி இருக்கிறோம்? மேலானவர்களே, ஆக முக்கியம். இதுல பிரச்சனைச்சு எங்களோட தொழுக கூடாது. கிட்டத்தட்ட உலமாக்கள் சொல்றாங்க, இந்த சூரா ஃபாத்திஹால நூத்தி நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் இருக்குது, ஹர்ஃபுகள் இருக்குது, பதினாலு சத்தாக்கள் இருக்குது. இந்த ஹர்ஃபுல ஒன்று விடுபட்டா தொழுகை வீணாயிரும். எத்தனையோ பேர் அல்லாஹ்வோட பாதையில வந்து எங்களோட ஓதுற நேரம் ஆச்சரியம் இருக்குது. ஐம்பது வயசு, ஐம்பத்தி ரெண்டு வயசு ஓதுறாங்க, தொழுகை ஓத தெரியாது. அர் ரஹ்மான் ரஹீம் ஓதுறாங்க. பிறகு இய்யாக்க நஅபுது, யா அல்லாஹ் உன்னையே நான் வணங்குகிறேன். இந்த ஆயத் இய்யாக்க நஅபுது. ஒரு மனிதர் இந்த இய்யாக்கல சத்த விட்டுட்டு இய்யாக்க இய்யாக்க நஅபுதுன்னு ஓதிட்டான்னு சொன்னா என்ன பொருள் தெரியுமா மேலானவர்களே? சூரிய வெளிச்சத்தை நான் வணங்குகிறேன்.
மேலானவர்களே, நாம் ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். இன்றைக்கு நான் தொழுதிருக்கிறேன், நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் நான் தொழுகிறேன். ஏந்த தொழுக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சல்லு கமா ரஅய்துமூனி யுஸல்லி என்று சொன்னாங்களே, இது மாதிரி ஏந்த தொழுகைக்குதா? நான் யார் சரி, இத்தனை வருஷம் நான் இது என்னுடைய வாழ்க்கையில இந்த தொழுகைய ஒரு உலமாவை போய் சந்திச்சு நான் தொழுகிறது சரியா, என்ன ருக்கு சரியா, என்ன சுஜூது சரியா, நான் உது செய்யறது சரியா கேட்டீங்களோமா? வேற ஒவ்வொருத்தரும் யோசிங்க. ஏன் நான் இதை சொல்றேன்னு சொன்னா, நீங்க மௌத்தா போனோன்னு முதலாவது கை கொடுக்கிறது வந்து இந்த தொழுகைதான் மேலானவர்கள். வேற ஒன்றும் கணக்க கை கொடுக்காது. கியாமத்தை கபர்ல கேக்குவாமா, கிபிலத்துக்கான்னு கேட்பான். உங்களோட கிபிலா என்ன, உங்களோட கிபிலா என்னன்னு கேட்பாங்க. நான் கிபிலா காபத்துல்லான்னு சொல்லணும்னு சொன்னா அஞ்சு நேரம் சரியா நான் தொழுதிக்கிறோம். அஞ்சு நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி காட்டி தந்தாங்களோ இது மாதிரி நான் தொழுதிதாதான் எந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால அல்லாஹ் எங்கட கபரு பிரகாசமாக்கணுமா, எங்கட வாழ்க்கை ஜெயிக்கணுமா, எங்கட நோய் இல்லாத வாழ்க்கை வேணுமா, எந்த சக்கராத்துடைய நேரத்துல நான் தொழுகை எந்த தொழுகையும் கதா இல்லாம அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோட மூத்தா போகணுமா, ஏனைய அமல்களை செய்யறதுக்கு லேசான வழி திறக்கணுமா, அமல் செய்யறதுக்கு உள்ளத்துல ஆசை வரணுமா. மேலானவர்களே, உலகத்துடைய என்ன பிஸியா இருந்தாலும் பரவாயில்ல, ஹையால ஸலா சொல்லப்படுகிறா, முதலாவது நீங்க செஞ்சு பாருங்க, மஸ்ஜிதுக்கு வாங்க. மேலானவர்களே, உங்களுக்கு நஷ்டம் என்பது வராது, உங்களோட வாழ்க்கையில எந்த கவலையும் வராது. அல்லாஹ் பயங்கரமான கேவலமான நோயை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான் நிச்சயமாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனாலதான் சொன்னாங்க, அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் இந்த தொழுகையை. இதனாலதான் அல்லாஹ் ஐந்து கடமைகளையும் இந்த தொழுகையை இவ்வளவு வலியுறுத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி சக்கராத் சக்கராத்துல சொன்ன வார்த்தையும் அஸ்ஸலா அஸ்ஸலா அல்லாஹ் அல்லாஹ் ஃபிஸ்ஸலா. ஏ அடியார்களே, தொழுகையுடைய விடயத்துல அல்லாஹ்வை நீங்க மிச்சம் பயந்து கொள்ளுங்க, தொழுகையுடைய விடயத்துல நீங்க அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. மேலானவர்களே, அல்லாஹ் தந்த ஆயுள் காலம் எங்களுக்கு கொஞ்சம் காலம். இந்த காலத்துல அல்லாஹ் எந்த நோயும் இல்லாம ஆரோக்கியத்தோட செல்வ செழிப்போட நம்ம சந்தோஷமா அல்லாஹ் வச்சுக்கிறானா, இதே சந்தோஷத்தோட நானும் நீங்களும் சொர்க்கத்தை பார்த்த மாதிரி மூத்தாகணுமா? அதுக்காக வேண்டி நாங்க முதலாவது செய்ய வேண்டிய கடமை ஐந்து நேர தொழுகையை பேணுதலாக தொழுதோம்னு சொன்னா நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் சிறந்த மூத்த தருவான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் அவனுடைய கபூலியத் பெற்ற கூட்டத்தில் அல்லாஹ் ஆக்கி அருள்வானா.